நான் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது சுகப்பிரசவம் எப்படி ஆகணும் அப்படின்றத பற்றி ஒரு அம்மா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. வலி இல்லாமல் எப்படி சுகப்பிரசவம் பெற்றுக்கிறது, ஆப்ரேஷனே பண்ணாமல், கத்தியை வச்சு வயிற்று அறுக்காம, பெண்களோட பிறப்புறுப்பை அறுக்காம அந்த தலையை எப்படி வெளியில் எடுக்கிறது, அதை பற்றிலாம் அந்த அம்மா ரொம்ப அழகாக டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் கற்றுக்கினேன். இது மக்களுக்கு தெரியணும் இல்லையா? நிறைய ஆப்ரேஷன் பண்ணி முதுகு வலி வருது, நரம்பு இழுக்கிற ப்ராப்ளம் வருது, கால் வலி வருது. அதிகப்படியான ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு காரணமே வந்து இயற்கையான உணவு இல்லை, எல்லாமே நஞ்சா போயிடுச்சு இல்லையா? இயற்கை ரொம்ப முக்கியம் இல்லையா? இதனால எவ்வளோ ப்ராப்ளம் வருது பாருங்க. குழந்தை பெற்றுக்கிறது கூட நார்மல் டெலிவரி ஆக மாட்டேது, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருக்கு. அதனால நரம்பு ப்ராப்ளம் வருதுன்னா எவ்வளோ இம்பார்ட்டண்டாக பார்க்கணும். அதுவும் முதுகுக்கு பின்னாடி இருக்கிற நரம்பு, அந்த எலும்பும் முதுகும் வந்து பேக் பெயினும் வந்து ரொம்ப அதிகமாக பெண்கள் வந்து அதனால பாதிக்கப்படுறாங்க. அந்த அம்மா தான் வந்து சுகப்பிரசவம் எல்லா பெண்களுக்கும் சுகப்பிரசவம் 100% பண்ண முடியும்ட்டு உறுதியா சொல்ற அம்மா அந்த ஒரு அம்மா மட்டும்தான். ரெண்டாவது ஹீலர் பாஸ்கர் அவர்கள் வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே நஞ்சு கொடியை அறுக்கக்கூடாது. அந்த நஞ்சு கொடியை கிட்டத்தட்ட 10-12 நாள் கிட்ட அறுக்காம அதுவே வந்து உதிர்ந்து தனியா வர வரைக்கும் நம்ம வந்து அந்த நஞ்சு கொடியை அப்படியே தான் வச்சுட்டு இருக்கணும். ஏன்னா அந்த நஞ்சு கொடி நமக்கு அவ்வளவு முக்கியம் இல்லையா? குழந்தைக்கு வந்து மொத்த நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அந்த நஞ்சு கொடியில தான் இருக்கு. அந்த நஞ்சு கொடியை வந்து பிறந்த உடனே அறுத்துட்டா அந்த குழந்தைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமே போயிடும். எல்லா ஒரு ஜுரமா இருந்தாலும் ஒரு சளியா இருந்தாலும் அந்த குழந்தையால தாங்க முடியாது. ஒரு 10-12 நாட்கள் கூட வந்து அந்த நஞ்சு கொடியை பொறுமையா நம்ம ஹாஸ்பிட்டல்ல வைக்காம பிறந்த உடனே அந்த நஞ்சு கொடியை டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க சிசர் எடுத்து. இது சரியான மருத்துவமும் கிடையாது. அதே சமயம் வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு 100% உறுதியா அந்த அம்மா வந்து என்னால பண்ண முடியும்னு சொல்ற ஒரு அம்மாவை வந்து நிராகரிச்சுட்டு நம்ம ஆங்கிலத்து பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறது எந்த விதத்துலயும் நியாயம் கிடையாது. ஆங்கில மருத்துவம் ஆக சிறந்தது இல்லைன்னு சொல்லல, அதையும் தாண்டி தமிழ் மருத்துவத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் இந்த கவர்மெண்ட். அதுதான் வந்து முக்கியமான ஒண்ணு. அதுதான் வந்து எல்லா பெண்களும் வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ஆக சிறந்த உதவியா இருக்கும். இது சண்டை இல்லாம வாக்குவாதம் இல்லாம பொறுமையா வந்து ஒருத்தவங்க பேசி புரிதலை மட்டும்தான் ஏற்படுத்தணுமே கிடையாது. அங்க சண்டை போடக்கூடாது, யாருக்கிட்டையும் கத்தக்கூடாது, எரியக்கூடாது, எரிஞ்சு விழாம பொறுமையா புரிதலை ஏற்படுத்துங்க. ஆங்கில மருத்துவம்னா என்ன, தமிழ் மருத்துவம்னா என்ன, சித்த மருத்துவம்னா என்ன, இதனால என்னென்ன பெனிஃபிட் நடக்குதுன்றதை புரிய வைக்கணும். அதை தாண்டி அங்க சண்டை போடக்கூடாது.